Bigg Boss season செவனோட டைட்டில வின் பண்ண நடிகை மற்றும் vj அர்ச்சனா அவர்கள் ரொம்பவே கண் கலங்கி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம இப்போ தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கிற சூப்பர் ரியாலிட்டி ஷோ தான் பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஃபைனல்ல அஞ்சு கண்டஸ்டன்ஸா போட்டி போட்டாங்க. குறிப்பா vj அர்ச்சனா, மணி, மாயா இவங்களை யாராவது தான் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு நிறைய பேர் ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில vj அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டில வின் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா மணி அவர்கள் தான் வின் பண்ணிருக்காங்க. செகண்ட் ரன்னர் அப்பா தினேஷ் தான் வின் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து பல ரசிகர்களும் vj அர்ச்சனா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ vj அர்ச்சனா அவர்கள் ரொம்பவே உருக்கமா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, டைட்டில வின் பண்ண வச்ச ஒவ்வொரு ரசிகர்களுக்குமே ஒவ்வொரு தமிழ் மக்களுக்குமே எவ்வளவு நன்றி சொல்றதுனே தெரியல. நான் டைட்டில வின் பண்ணிட்டு வருவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கல. இது எல்லாத்துக்குமே நீங்க மட்டும் தான் காரணம். உங்க அன்பு மட்டும் இல்லனா நான் இதை வின் பண்ணிருக்கவே முடியாது. மேலும் என்னோட இந்த வெற்றியை ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்ஸ் அவங்களோட வெற்றியா பார்த்தாங்க. அவங்களுக்கு என்னோட நன்றியை சொல்லி முடிச்சுக்கிறேன் அப்படின்னு கண்கலங்கி ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க vj அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணதை பத்தியும் அவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.